அப்பா வந்து பிள்ளைக்கு எதுவும் செய்யக்கூடாதா?
One second, what right?
வாட் ரைட்னா பிள்ளைக்கு வந்து அப்பா அப்பா செய்யணும், ஏதாச்சும் செய்யணும்.
என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்னாக்கா எனக்கு ஒரு பைக் வேணும்.
என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? <laughs> Big joke, big joke.
இதோ பாருங்க, இதெல்லாம் கிடையாது. I it's not a joke.
Excuse me, excuse me, ex
பொண்ணு போறதா பொண்ணுக்கு செய்யறாருல. சரி, இப்ப கல்யாணம் பண்ண ஒரு பத்திரிக்கை அடிச்சா எவ்வளவு செலவாக போகுது?
excuse me, excuse me.
Madam, I do not want to interrupt.
இத பாருங்க. இல்ல, நான் சொல்றது கேளுங்க.
நீங்க கேட்டீங்கன்னு நான் சொன்னேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான் நானும் சொல்ல வரேன். உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் தப்பு.
அது நான் சொல்லல மேடம், நீங்க சொல்லக்கூடாது. இது என்னோட ஃபேமிலி விஷயம்.
நான் ரூல் சொல்றேங்க, நான் ரூல்ஸ் ரூல் சொல்றேங்க.
இன்னைக்கு டிவிக்கு வந்திருக்குங்கிறதுனால ஐ கேனாட் சே. ரூல்லாம் இல்ல மேடம்.
ரோட்ல இந்த பொண்ணை நடுத்தருவுல நிக்க நிக்க நீங்க நல்லா பாத்திருந்தீங்க, அவ ஏன் வெளியில நிக்க போறா?
அவ போனா நான் என்ன பண்ண முடியும்? வீடு நான் வச்சிருக்கேன்ல, அவள அவளை யார் வீடு விட்டு போக சொன்ன? ஏங்க, நீங்க சாப்பாடு தானே சாப்பிடுவீங்க? அவ சாப்பாடு சாப்பிட மாட்டா, அவ பழம் தான் சாப்பிடுவா. நான் எங்க போவேன்? ஒரு கிலோ பழத்துக்கு எங்க போவீங்க நீங்க? நீங்க எவ்வளவு மேனேஜ் பண்ணுவீங்க?
I am trying to make some sense get into your head.
எனக்கு புரியல அதெல்லாம்.
If you want to listen to me, listen to me and don't try try your stunts with me.
I'm not going.
Do you get it?
Sorry, I'm not I'm not doing any.